நாட்களில் அரசியலில் பல்வேறு மாற்றங்கள் நிகழும் என்று சொல்லி தற்போது அரசியல் ஆய்வாளர்கள் கருத்து வெளியிட்டிருக்கின்றார்கள். கோத்தா கைது செய்யப்படலாம். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராசபக்ச சிஐடி அலுவலகத்தில் விசாரணைக்கு வருமாறு அழைக்கப்பட்டிருக்கின்றார். எனவே இந்த அழைக்கப்பட்ட நிகழ்வு சம்பந்தமாக எதற்காக அழைக்கப்பட்டார், ஏன் அழைக்கப்பட்டார், ஏன் கைது செய்யப்படலாம் என்று சொல்லி நாங்கள் விரிவாக பார்க்க போகின்றோம். மற்றும் எதிர்வரும் நாட்களில் பிமல் ரத்நாயக்கா ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். சஜித் பிரேமதாசா மற்றும் நாமல் என்பவர்கள் சட்ட வரையறைக்குள் கைது செய்யப்படலாம் என்று சொல்லி, அவர்களும் ஏன் கைது செய்யப்படுகின்றார்கள், எதற்காக கைது செய்யப்படலாம் என்று சொல்லிய விவரங்களை நாங்கள் பார்க்க போகின்றோம். செம்மணி மனித புதைக்குழி தொடர்பாக சர்வதேச விசாரணை தேவையில்லை என்று சொல்லி பிமல் ரத்நாயக்கா சபை முதல்வரும் பிமல் ரத்நாயக்காவும் ஆகிய இலங்கையினுடைய முக்கிய அமைச்சர் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். எனவே இது சம்பந்தமானவும் ஒரு விளக்கத்தை பார்க்க போகிறோம். பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு இது சம்பந்தமான மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை நாங்கள் பார்க்க போகின்றோம். மற்றும் ஒரு கவலையான விஷயம், 16 வயது மாணவி அச்சுவேலியில் தனக்குத்தானே மண்ணெண்ணெய் ஊற்றி தற்கொலை செய்து கொண்டிருந்தார், தற்கொலை செய்திருக்கின்றார். இவர் மருத்துவமனையில் எடுத்துச் செல்லப்பட்ட போது மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்தபோது இறந்திருக்கின்றார். இது சம்பந்தமான ஒரு செய்தியை நாங்கள் பார்க்க போகின்றோம். மற்றும் யாழ்ப்பாணத்தில் கொரோயினுடன் கைது செய்யப்பட்ட ஒரு இளைஞரை விடுதலை செய்வதற்காக 20 லட்சம் லஞ்சம் கேட்டிருக்கின்றார்கள். இந்த லஞ்சம் கேட்டவர்கள் யார், ஏன் கேட்டார்கள், அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தை நாங்கள் பார்க்க போகின்றோம். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இனி விரிவான விளக்கங்களுக்கு நாங்கள் செல்வோம். முன்னாள் ஜனாதிபதியான கோட்டபாய ராசபக்சவுக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினாலே, அதாவது சிஐடி திணைக்களத்தினாலே ஒரு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது வாக்குமூலம் வழங்குவதற்காக. எவ்வாறான வாக்குமூலம் என்று சொல்லி நாங்கள் பார்ப்போமானால், காலி முகத்திடலில் அறகலிய போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது கோத்தபாய ராஜபக்சவுக்கு எதிராக. அவர் நாட்டை விட்டு தப்பியோடி அந்த சூழலில் அந்த அந்த கோத்தபாய ராஜபக்சவுக்கு எதிராக அந்த அந்த காலி முகத்திடலில் இருந்த மக்களை விரட்டுவதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று சொல்லி இது சம்பந்தமான முரண்பாடுகளை முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த விசாரணைகள் தேசபந்து தென்னக்கோன் கோத்தபாய ராஜபக்ச சம்பந்தமான ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அந்த கருத்தை சம்பந்தமாக விசாரிப்பதற்காகத்தான் தற்போது கோட்டபாய ராஜபக்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார். இந்த அழைப்பு எவ்வாறான அழைப்பு என்பது சம்பந்தமான முழுமையான விவரங்கள் இதுவரை கிடைக்கவில்லை. எனவே அந்த தேசபந்து தென்னக்கோன் கூறிய குற்றச்சாட்டுகளுக்கு அமைவாக இந்த சிஐடி பிரிவினரால் கோத்தபாயா அவர்கள் சிஐடி பிரான்ச்சுக்கு, அதாவது சிஐடியினுடைய தலைமைச் செயலகத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார். அநேகமாக இன்று அவர் கைது செய்யப்படலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே இனி இது சம்பந்தமாக பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இது சம்பந்தமாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள், அதாவது 6 தடவை பதவியேற்றிருந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக கடந்த சில தினங்களுக்கு முன்னர் நீதிமன்றத்தினுடைய, அதாவது கொழும்பு கோட்டை நீதவான் அவர்கள் பிணை வழங்கியிருக்கின்றார். அதற்கு முன்னர் அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் வைக்கப்பட்டிருக்கின்றார். சிறையில் வைக்கப்பட்ட ஒரு சில மணி நேரங்களின் பின்னரே அவர் நோய்வாய்ப்பட்டு அதற்கான பரிகாரங்கள் செய்யப்பட்டு அந்த அவருக்கு பிணை வழங்கப்பட்டிருந்தது. அதாவது நோயின் நிமித்தம் பிணை வழங்கப்பட்டிருந்தது. இது இந்த வாரம் இருக்கிறதுக்கு இந்த அமெரிக்காவுக்கு சென்ற ரணில் விக்ரமசிங்கவும் அவருடைய மனைவியும் மற்றும் 10 பேர் கொண்ட குழுவினர் அமெரிக்காவுக்கு சென்று அதன் வழி திரும்பி வருகின்ற போது பிரித்தானியாவுக்கு சென்று தன்னுடைய மனைவியினுடைய பட்டமளிப்பு விழாவுக்கு அரச நிதியை தவறாக பயன்படுத்தியார் என்ற காரணத்திற்காகத்தான் இந்த கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இது சம்பந்தமாக விசாரிப்பதற்காக ரணில் விக்ரமசிங்கவன் என்னும் ஒரு அந்த கட்சியைச் சேர்ந்த சமன் விக்ரமசிங்கே என்பவரை குற்றப்புலனாய்வு மீண்டும் விசாரணைகளை மேற்கொள்வதற்காக அழைக்கப்பட்டிருக்கின்றார். எனவே இன்றும் அவர் கைது செய்யப்படலாமோ என்பது சம்பந்தமான தகவல்களை பொறுத்திருந்தால் நாங்கள் பார்க்க வேண்டும். செம்மணி புதைகுழிக்கு சர்வதேச விசாரணை தேவையில்லை என்று சொல்லி நீண்ட வியாக்கியானம் கொடுத்திருக்கின்றார் சபை முதல்வரும் பிமல் ரத்நாயக்கா. மனித புதைக்குழி தொடர்பில் சர்வதேச விசாரணைகள் தேவையில்லை. செம்மணி மனித புதைக்குழி தொடர்பான ஜெனீவா மனித உரிமைகள் மீளாய்வு கூட்டத்தொடர், ஜெனீவா மனித கூட்டத்தொடர் தொடர்பாக சர்வதேச விசாரணைகள் தேவையில்லை என்று சொல்லி பிமல் ரத்நாயக்காவும் சபை முதல்வருமாகிய அவர் கருத்துக்களை கூறியிருக்கின்றார். அவர் கூறிய கருத்துக்கள் என்ன என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற போது, தற்போது 6 தடவை ஆட்சியில் இருந்த, அதாவது பிரதமராக இருந்த ரணில் விக்ரமசிங்கவை நாங்கள் எவ்வாறு எமது சட்டத்தினுடைய ஆட்சி நடைபெறுகின்றது என்பதை உறுதிப்படுத்தி இருக்கின்றோம். எனவே இந்த நிலையில் இலங்கையினுடைய பொறுப்பு கூறல் மற்றும் பொறுப்பு கூறல் பதிலளித்தல் சம்பந்தமாக நாங்கள் நீதியை நிலைநாட்டுவோம் என்றதை சர்வதேச உலகுக்கு தெளிவாக எடுத்து கூறியிருக்கின்றோம். எனவே இலங்கையினுடைய ஜனாதிபதியை நாங்கள் கைது செய்து சிறையில் வைத்திருக்கக்கூடிய அளவுக்கு எங்களுடைய சட்டங்கள் ஒழுங்குகள் எவ்வாறு இருக்கிறது என்பதை நாங்கள் நிரூபித்திருக்கின்றோம். இதே போலதான் செம்மணி பிரச்சனைகளையும் நாங்கள் நிரூபிக்கக்கூடிய ஆளுமை எங்கள்கிட்ட இருக்குது. எனவே இது சர்வதேச விசாரணைகளுக்கு தேவையில்லை என்று சொல்லியும், ஆனால் சர்வதேச தொழில்நுட்பங்கள் மற்றும் அறிவுரைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு எங்களிடம் அந்த பக்குவம் இருக்கிறது என்று சொல்லியும், தொழில்நுட்ப உதவிகள் மற்றும் ஆலோசனைகளை பெறுவதற்கு தயாராக இருப்பதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். மேலும் முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ச அவர்கள் முன்னாள் ஜனாதிபதிகளுடைய ஆட்சி காலத்தில் சில தவறுகள் இடம்பெற்றதுதான். அதாவது பிரதம நீதியரசர் சிராணி பண்டாரநாயக்கா அவர்களை நாட்டை விட்டு வெளியேற்றியிருக்கின்றார்கள். இந்த விடயத்துக்கு பிறகு நாங்கள் எங்களுடைய நீதி கட்டமைப்பில் மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றோம். எனவே நாங்கள் இந்த இவர்களுடைய ஆட்சி காலத்தில் நடந்த தவறுக்கு நாங்கள் பதில் கூற வேண்டிய சூழலில் இருக்கின்றோம். எனவே எமது ஆட்சியில் தற்போது எமது ஆட்சியில் ஜனாதிபதியாக வந்திருந்த ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா 2005ஆம் ஆண்டு சுட்டுக் கொல்லப்பட்ட சிவராம் போன்றவர்களுடைய வழக்குகளை மீள எடுத்து அது சம்பந்தமான மீள் விசாரணைகளை நடத்துவதற்காக எமது ஜனாதிபதி கட்டளைகளை பிறப்பித்திருக்கிறதாகவும், எனவே எங்களுடைய ஆட்சி காலத்தில் இந்த செம்மணி புதைகுழி சம்பந்தமான நீதியான விசாரணை நடத்தப்படும் என்று சொல்லியும் அவர் கருத்து கூறியிருக்கின்றார். போரின் பின்னர் முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் புதைகுழிகள் சம்பந்தமான விசாரணைகள் எமது அரசாங்கம் நீதியான நியாயமான தீர்வுகளை வழங்கும். மற்ற செம்மணி புதைகுழியில் நிற்கின்ற காவலர்களுக்கு கூட எமது அரசாங்கம் தான் சம்பளம் வழங்குகிறது என்று சொல்லியும் அவர்கள் தன்னுடைய கருத்தை கூறியிருக்கின்றார். எனவே இந்த செம்மணி மாத்திரமில்லை, ஏனைய இடங்களில் இருக்கின்ற புதைகுழிகளும் இருக்கின்றது. மன்னாரில் இருக்கின்றது, மற்றது மண்டதீவில் இருக்கின்றது, கொழும்பு துறைமுகத்தில் கூட இருக்கின்றது. இந்த புதைகுழிகள் கூட நாங்கள் எதிர்வரும் காலத்தில் அகலப்போகின்றோம். இதற்கான நீதி விசாரணைகள் கூட இங்கே நடைபெறப் போகிறது என்று சொல்லி அவர் மிக முக்கியமான கருத்தை கூறியிருக்கின்றார். இப்பொழுது நாங்கள் அகழ்ந்து கொண்டிருக்கின்ற புதைகுழிகள் சம்பந்தமாக பொறுப்புக்கூறலுக்கு உட்படக்கூடியவர்கள் முன்னாள் ஜனாதிபதிகள் தான் என்று சொல்லியும், எனவே முன்னாள் ஜனாதிபதிகளான ராஜபக்சர்களுடைய ஆட்சி காலத்திலும் ரணிலினுடைய ஆட்சி காலத்திலும் தான் இந்த புதைகுழிகள் காணப்பட்டன. எனவே இந்த புதைகுழிகள் சம்பந்தமான நீதியான நடுநிலையான ஒரு விசாரணைகள் முன்னெடுக்கப்படும். எனவே உள்நாட்டு பொறிமுறை மூலம்தான் அந்த நீதி, அந்த கட்டமைப்பு உள்நாட்டு பொறிமுறை கட்டமைப்புக்கு உட்பட்ட ரீதியில் தான் இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என்று சொல்லி அவர் கூறியிருக்கின்றார். மேலும் இந்த புதைகுழி விவகாரங்களுக்கு சர்வதேச விசாரணைகள் என்று சொல்லி சர்வதேச நாடுகளை உள்வாங்குகின்ற போது ஏற்கனவே இருந்த அதாவது தோல்வியடைந்த ஜனாதிபதிகள், அதாவது ராஜபக்சக்கள் மீண்டும் மீண்டெழக்கூடிய சூழ்நிலை உள்ளது என்று சொல்லியும், தற்பொழுது எமது அரசாங்கம் இனவாத அரசாங்கமாக செயற்படுகிறது என்று சொல்லியும், தமிழினத்துக்கு சார்பாகவும் மற்றும் சர்வதேச நாடுகளில் இருக்கின்ற தமிழர்களுக்கு சார்பாகவும் செயற்படுகிறது என்று சொல்லி அவர்கள் மீண்டெழக்கூடிய தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்துவதற்கு தான் இந்த சர்வதேச விசாரணை கட்டமைப்பு உள்வருகின்ற போது மீண்டும் இங்குள்ள ஒரு சர்வாதிகார ஆட்சி தலைதூக்கும் என்று சொல்லியும் ராஜபக்சக்கள் மீண்டெழக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கு என்று சொல்லியும் அவர் கூறியிருக்கின்றார். எனவே இவ்வாறான சர்வதேச நாடுகள் உள்வருகின்ற போது, சர்வதேச விசாரணைகள் முன்வருகின்ற போது இதனை காரணங்காட்டி, இனவாதத்தை காரணங்காட்டி மீண்டும் ராஜபக்சவின் ஆட்சி உங்களுக்கு விருப்பமா என்று கேட்கின்ற போது இந்த கருத்தை முன்வைத்திருக்கின்றார். மேலும் 6 தடவை பிரதமராக இருந்த ரணில் அவர்களையே எமது நீதி கட்டமைப்பின் கீழ் நாங்கள் கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்துகின்றோம் என்று சொன்னால் எமது ஆட்சியினுடைய அந்த சட்டங்கள் எவ்வாறான சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது என்பதை நன்கு நீங்கள் அறிவீர்கள் என்று சொல்லியும், எனவே இந்த ஆட்சியின் கட்டமைப்புக்கு கீழே இந்த அதாவது உள்ளக பொறிமுறை மூலமே செம்மணி படுகொலை சம்பந்தமான புதைகுழி சம்பந்தமான விசாரணைகளுக்கு தீர்வுகள் வழங்கப்படும் என்பதை அவர் தெளிவாக கூறியிருக்கின்றார். பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு இது சம்பந்தமான ஒரு நேற்று நள்ளிரவிலிருந்து மாதாந்த எரிபொருள் சூத்திரம், அதாவது மாற்றியமைக்கப்பட்ட சூத்திரத்திலிருந்து நேற்று நள்ளிரவிலிருந்து பெட்ரோல் டீசலுக்கான விலைகள் குறைக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தினர் இந்த செய்தியை கூறியிருக்கின்றார்கள். ஓட்டோ டீசலின் விலை 6 ரூபாவால் குறைக்கப்பட்டிருக்கின்றது. இது முன்னதாக 280 ரூபாவாக இருந்தது.
தற்போது 274 ரூபாவாக இருந்தது. தற்போது 273 ரூபாவாக குறைக்கப்பட்டிருக்கின்றது.
சூப்பர் டீசல் ஒன்றின் விலை 12 ரூபாவால் குறைக்கப்பட்டிருக்கின்றது. அதன் புதிய விலை 113 ரூபாவாக காணப்படுகின்றது. எனவே இதற்கு முன்னர் அதன் விலை 125 ரூபாவாக இருந்தது. ஒக்டோன் 92 ரக பெட்ரோல் ஒரு லிட்டரின் விலை 6 ரூபாவால் குறைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இதன் தற்போதைய விலை 305 ரூபாவிலிருந்து 399 ரூபாவாக அதன் விலை குறைக்கப்பட்டிருக்கின்றது. எனினும் ஒக்டோன் 92 ரக பெட்ரோலின் விலை எவ்வித மாற்றமும் இல்லை என்று சொல்லியும், மண்ணெண்ணெய் விலையிலும் எந்தவித மாற்றங்கள் இல்லை என்று சொல்லியும், ஒக்டோன் 92 ஒரு லிட்டர் 141 ரூபாவாகவும் மண்ணெண்ணெய் ஒரு லிட்டரின் விலை 185 ரூபாவாகவும் தொடர்ந்து விற்பனை செய்யப்படும் என்று சொல்லி அந்த பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தினர் இந்த அறிவித்தலை அறிவித்திருக்கின்றார்கள். யாழ்ப்பாணத்தில் 16 வயது ஒரு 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 இளம் மாணவி தற்கொலை செய்திருக்கின்றார், உயிரை மாய்த்திருக்கின்றார். மாணவி உயிரிழப்பு. அச்சுவேலியில் எரிகாயங்களுக்கு உள்ளாகிய யாழ்ப்பாணம் அச்சுவேலியில் எரிகாயங்களுக்கு உள்ளாகிய ஒரு மாணவி, 16 வயது மாணவி ஒரு ஆள் தவறான முடிவெடுத்து இறந்திருக்கின்றார். அச்சுவேலி இடைக்காட்டைச் சேர்ந்த ஒரு 16 வயது மாணவியே தன்னுடைய உயிரை இவ்வாறு மாய்த்திருக்கின்றார். இதற்கு காரணம் என்னென்று சொன்னால், நீண்ட காலமாக தாயுடன் இருந்து வந்ததாகவும், தகப்பன் தொடர்பு தகப்பனுடைய தாயை விட்டு பிரிந்திருக்கின்றார் என்று சொல்லியும், தகப்பனின் தொடர்பில்லை என்று சொல்லியும், இந்த தாயுடன் இருந்து இந்த மாணவி கல்வி பயின்றிருக்கின்றார் என்று சொல்லியும், எனவே என்ன காரணம் என்று முறையாக இந்த தகவல்கள் எமக்கு வெளியாகவில்லை. எனவே தவறான முடிவெடுத்து மண்ணெண்ணெய் ஊற்றி தற்கொலை செய்து கொண்டிருந்தார். இதன் பின்னர் யாழ்ப்பாணம் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருந்தார். எனவே அதிதீவிர சிகிச்சை பிரிவில் இவர் கண்காணிக்கப்பட்டு வந்திருக்கின்றார். இவர் மருத்துவ சிகிச்சை பலனளிக்காமல் இறந்திருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. எதிர்வரும் நாட்களில் நாமல் மற்றும் சஜித், அதாவது எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாவும் மற்றும் பொதுசன பெரமுனவின் முக்கிய உறுப்பினருமாகிய நாமல் ராஜபக்சவும் கைது செய்யப்படலாம் என்று சொல்லி பிமல் ரத்நாயக்க ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். இது எதற்காக என்பதை நாங்கள் சற்று விரிவாக பார்க்க போகின்றோம். எனவே எவரும் திட்டமிட்டு கைது செய்யப்படுவதில்லை, எமக்கு யாரும் சவால் விடுவதில்லை, எமக்கு நாம் தான் சவால். எனவே கைதுகள், திட்டமிட்ட கைதுகள் மேற்கொள்ளப்படுகின்ற போது கைதுகள் சரியான முறையில் சரியான தவறுகள் செய்தவர்களைத்தான் நாங்கள் கைது செய்கின்றோம். எனவே இப்பொழுது சட்டத்தின் ஆட்சி சிறப்பாக நடைபெறுகிறது என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் தெரியும் என்று சொல்லி ஒரு கருத்தை முன்வைத்து பிமல் ரத்நாயக்க இந்த கைது சம்பந்தமாக நியாயப்படுத்த வலிக்கின்றார். ஒரு நாளும் எமக்கு எதிராக சட்டம் பாய மாட்டாது என்று இருமாப்புடன் இருந்த ரணில் விக்ரமசிங்க மற்றும் கோத்தப மற்றும் ராஜபக்சர்களுக்கு எதிராக இன்று சட்டம் பாய்கின்றது என்று சொன்னால் இந்த சட்டத்தினுடைய ஆட்சியினுடைய நீதியின் தன்மையை நாங்கள் சிறப்பாக எடுத்து பார்க்க வேண்டும். எனவே ரணிலுடன் ஒன்றிணைந்த நிறைய பேருக்கு சட்ட சிக்கல்கள் இருக்கின்றது. இவர்கள் ரணிலுடன் ஏற்பட்ட அந்த பாசத்தினால ரணிலுடன் ஒன்றிணையவில்லை. தங்களுக்கும் இதே பிரச்சனை இருக்கிறது, தாங்களும் கைது செய்யப்படலாம் என்று சொல்லி அச்சத்தின் காரணமாகத்தான் ரணில் ஒன்றிணைந்த நிலையில இருக்கின்றார்கள். ஆகவே ரணிலுடன் ஒன்றிணைந்திருந்த அனைவருக்கும் உண்மையில சட்ட சிக்கல்கள் இருக்கின்றது. இவர்கள் இனி வருகின்ற நாட்களில் இந்த சட்ட சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்படும். மேலும் ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகள் அவர்களுடைய வரப்பிரசாதங்கள் தொடர்பாக தீர்ப்பு கிடைத்திருக்கின்றது. இந்த தீர்ப்பை இவ்வாரம் சபாநாயகர் சபையில் சமர்ப்பிப்பார். எனவே இந்த தீர்ப்புகள் தொடர்பாக புதிய சட்டம் உண்மையில் எதிர்வருகின்ற சந்தர்ப்பங்கள் எதிர்வரும் காலப்பகுதியில் புதிய சட்டங்கள் உருவாக்கப்படும். எனவே ராஜபக்சர்கள் எதிர்வருகின்ற காலத்தில் முதமுலக்கு செல்லப்படும். அனைவருக்கும் சட்டத்தின் முன் சகலரும் சமன் என்ற தீர்ப்பையே எமது அரசாங்கம் எமது ஆட்சி காலத்தில் நடைமுறைப்படுத்தப்படும். எனவே இனி வருகின்ற காலத்தில், அதாவது புதிய சட்டங்களை கொண்டு வருகின்ற போது நிச்சயமாக ராஜபக்சர்களுக்கும் நாமல் ராஜபக்ச மற்றும் சஜித் போன்றவர்களும் செய்த தவறுகளுக்கான தண்டனைகளை அனுபவிப்பார் என்ற சாரப்பட அவர் தன்னுடைய கருத்தை கூறியிருக்கின்றார். மிக முக்கியமான செய்தி ஒன்று யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றிருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் ஒரு இளைஞன் தன்னுடைய உடைமைகளில் போதைப் பொருளை மறைத்து வைத்திருக்கின்றார். எனவே இந்த கைது நடவடிக்கைகளை மதுவரி திணைக்களத்தினர் தான் மேற்கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த கைதை நடைபெறாமல் இருப்பதற்கு அந்த இளைஞனிடம் லஞ்சம் கூறப்பட்டிருக்கின்றது. இந்த கைது நாங்கள் செய்யாமல் இருப்பதற்கு நீங்கள் 20 லட்சம் ரூபாய் எமக்கு லஞ்சமாக தர வேண்டும் என்று சொல்லி கூறிய மதுவரி திணைக்களத்தினர் கையும் களவுமாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இது சம்பந்தமான ஒரு காணொலியை நாங்கள் பார்க்க போகின்றோம். இந்த கைது நடவடிக்கையை மேற்கொண்டவர்கள் போலீசார் என்று தான் கூறப்படுகின்றது. இது எங்கே நடந்திருக்குன்னு சொன்னால், மாதகல் பகுதியில் ஒரு இளைஞன் தன்னுடைய உடமையில் போதைப் பொருளை மறைத்து வைத்திருக்கிறார் என்ற தகவல் லஞ்ச மதுவரி திணைக்களத்துக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த மதுவரி திணைக்களத்தினர் உடனடியாக அங்கு சென்று அவரை கைது செய்திருக்கின்றார்கள். இவ்வாறு கைது செய்யப்பட்ட போது அந்த இளைஞனை 20 லட்சம் ரூபாய் தங்களுக்கு லஞ்சமாக தருவதாக இருந்தால் தாங்கள் அந்த கைதில் இருந்து அவரை காப்பாற்றுவதாக கூறியிருக்கிறார்கள். இதற்கு அந்த இளைஞன் சம்மதித்திருக்கின்றார். இதன் பின்னர் சங்கானையில் உள்ள தங்களுடைய அலுவலகத்துக்கு வந்து அந்த 20 லட்சம் ரூபாயை தருமாறு அவரை விடுதலை செய்திருக்கின்றார்கள். இதன் பின்னர் அந்த இளைஞன் தன்னுடைய இந்த விடயங்கள் சம்பந்தமாக காங்கேசன் துறையில் உள்ள குற்றத்தடுப்பு போலீசாரிடம் இந்த லஞ்சம் சம்பந்தமாக மதுவரி திணைக்களத்தினுடைய இந்த முறைகேடுகள் சம்பந்தமான அறிவித்திருக்கின்றார். அந்த மதுவரி அந்த காங்கேசன் துறையில் உள்ள குற்றத்தடுப்பு போலீசாரிடம் அறிவித்திருக்கின்றார். இதன் பின்னர் துரிதமாக செயற்பட்ட காங்கேசன்துறை குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் இதன் பின்னர் அந்த இளைஞனுடன் காங்கேசன்துறை குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் மாறு வேடத்தில், அதாவது சிவில் உடையில் சென்று ஒரு தொகை பணத்தை கொடுப்பது போன்ற அந்த நாடகத்தை ஆடும்படி அந்த இளைஞருக்கு பணித்து அந்த இளைஞரை பணத்தை கொண்டு சென்று அங்கு கொடுக்கின்ற போது கையும் மெய்யுமாக அந்த மதுவரி திணைக்களத்தினுடைய 3 அதிகாரிகளை கைது செய்திருக்கின்றார்கள். இதன் பின்னர் அந்த கைது செய்யப்பட்ட மூவரையும் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றது. சான்று பொருளாக அந்த ஒரு தொகை பணத்தையும் அவர்கள் சான்று பொருளாக நீதிமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு தயாராக இருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றது.